இருபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழா இந்த விழாவை ஒரு மக்கள் சந்திப்பு பகுதியில் நாம் நடத்த வேண்டும் சாதாரணமாக இருக்கக்கூடிய மக்கள் பார்க்கணும் பொதுமக்கள் பார்க்கணும் தர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி எதற்காக தமிழகத்தில் மறுபடியும் வர வேண்டும் என்பதற்காக நேற்று திருச்சியில நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய எல்லா தலைவர்களும் இணைந்து திருச்சியில தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக ஒரு பெரும் விழா தர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய பிறந்த நாள் விழாவை நேற்று திருச்சியில கொண்டாடினோம் இன்று சேலத்தில் இந்த பகுதியில் இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது அருமை சொந்தங்களே உங்களுக்கு தெரியும் தர்மவீரர் காமராஜர் ஐயா அவர்கள் ஒரு அரசியல் இலக்கணம் எப்படி வாழ்ந்தார் என்பதற்கு அவருடைய வாழ்க்கையை ஒரு சான்று இறக்கும் தருவாயில அவருடைய இல்லத்தில் வெறும் அறுபது ரூபாய் பணமும் பத்து கதர் வேட்டியும் மட்டும் இருந்து ஒரு வாழ்ந்த ஒரு மனிதர் இந்தியாவினுடைய கிங் மேக்கர் என்ற சொல்லுக்கு உண்மையான ஒரு பொருள் வடிவம் கொடுத்த ஒரு தலைவர் ஐந்தாண்டு காலம் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்து இரண்டு பிரதம மந்திரியை உருவாக்கியவர் அவர் தனிப்பட்ட முறையில் ஐந்து முறை நாடாளுமன்ற உறுப்பினராக ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது ஆண்டுகள் தமிழகத்தினுடைய இருந்தாங்க அவருடைய முதலமைச்சர் இருந்த மட்டும்தான் ஒன்பது பெரிய அணைகளை கட்டினாங்க பெரிய அணைகள் ஒன்பது அணைகள் கட்டிய பெருமைக்குரிய ஒரு சொந்தக்காரர் தர்மவீரர் காமராஜர் அதையெல்லாம் தாண்டி அவருடைய காலத்தில் பூட்டி கிடந்த ஆறாயிரம் பள்ளிகளை திரும்பவும் திறந்தார் பன்னிரெண்டாயிரம் பள்ளிக்கூடத்தை மறுபடியும் புதிதாக உருவாக்கினார் பதினெட்டாயிரம் பள்ளிக்கூடத்தை ஆண்டு காலத்தில் உருவாக்கிய ஒரு பெருமைக்கு சொந்தக்கார் அதனால் தான் கல்வி திறந்த காமராஜர் ஐயான்னு சொல்கிறோம் பதினெட்டாயிரம் பள்ளிக்கூடத்தை ஒன்பது வருஷத்தில் கட்டியிருக்காருன்னு யோசித்து பாரு ஆறாயிரம் பூட்டி கிடைந்த பள்ளிக்கூடங்களும் பன்னிரெண்டாயிரம் புதிய பள்ளிக்கூடங்கள் இதை தாண்டி பெருமைக்குரிய விஷயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் காமராஜர் ஐயா ஆட்சிக்கு வந்த பொழுது தமிழகத்தில் வெறும் ஐம்பத்தி மூன்று கல்லூரி இருந்துச்சு அவர் ஆட்சியை விட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றுல விலகும் பொழுது அறுபத்தி மூன்று கல்லூரி முப்பத்தி ஒன்பதாயிரம் பேர் கல்லூரியில் படிச்சாங்க காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி காலம் முடியும் பொழுது நாற்பத்தி ஒன்பதாயிரம் பேர் கல்லூரியில் படிச்சாங்க தமிழ்நாட்டினுடைய படிக்கின்ற சதவீதம் முப்பத்தி ஏழு விழுக்காடு கொண்டு வந்தது கூட காமராஜர் ஐயா செய்ய சாதனை நாம சொல்றதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது இன்னைக்கு காமராஜர் ஐயாவுடைய காலத்திற்கு பிறகு தமிழகம் வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது அவருடைய காலத்துல மதுவின் மூலமாக வரக்கூடிய வருமானம் வேண்டாம் என்று ஆட்சி நடத்தினாங்க ஆனா இன்னைக்கு நாற்பத்தி அஞ்சாயிரம் கோடி மதுவின் மூலமாக வருமானம் வருது ஒன்பது பெரிய அணையை கட்டிட்டு போயிட்டாங்க கருணாநிதி ஐயா கட்டின ஒரே ஒரு அணை குடவினார் அணை பெரிய அணை அதுவும் கூட ஒரு மலை வெள்ளத்துக்கு தாங்காம அடிச்சுட்டு போயிருச்சு அதனால நீங்களே பாத்துக்க இன்னைக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியில சில பேர் சொல்றாங்க நாங்க கர்ம வீரர் காமராஜர் ஆட்சியை கொடுக்க போறோம் சொல்வதற்கு எந்த தகுதியும் என்னை காங்கிரஸ் கட்சிக்கு இல்லை என்பது முழுமையாக உங்களுக்கு தெரியும் இந்த இந்த பிறந்தநாள் ஒன்றிய தலைவர் அவர்கள் தலைமையில மாவட்ட உட்பட நம்முடைய தலைவர்கள் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி வர வேண்டும் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சியால் கொடுக்க முடியும் தேசிய ஜனநாயக கூட்டணியால் கொடுக்க முடியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கு எடுக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு அதை நாம் எல்லாரும் இணைந்து பயன்படுத்த வேண்டும் குறிப்பாக தர்மவீரர் காமராஜர் ஆட்சியை கொண்டு வரது நம்மை போன்ற அரசியல்வாதிகளுக்காக இல்லைங்க சாதாரண மக்களுக்காக இருக்கக்கூடிய மக்களுக்காக விவசாய பெருமக்களுக்காக அரசியலை சாராமல் இருக்கக்கூடிய நடுத்தர மக்களுக்காக இந்த அரசியலால் எங்களுக்கு என்ன லாபம் என்று நினைக்கக்கூடிய சாதாரண பொது மனிதர்களுக்கு தர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய மறுபடியும் அந்த ஆட்சியை கொண்டு வந்து விவசாயத்திற்கு ஏழை மக்களுக்கு நல்ல தரமான கல்வி கொடுப்பதற்கு இதை திரும்ப கொண்டு வர வேண்டும் அதற்காக இந்த பிறந்தநாள் விழா இங்கே கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் ஒரு ஒரு ஆண்டு மக்களுக்கு நினைவுபடுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கு குறிப்பாக இளைஞர்களுக்கு தெரியாது புதிதாக இருப்பவர்களுக்கு கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை பத்தி தெரிவதற்கு வாய்ப்பு இல்லை அதற்கு இதர் போன்று விழா மூலமாக பத்திரிகை நண்பர்கள் மூலமாக புதிதாக இருக்கக்கூடியவர்களுக்கு காமராஜர் ஐயாவுடைய அருமை பெருமை எல்லாம் சொல்ல வேண்டும் அதனால் இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மரியாதை கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து இங்க இருக்கக்கூடிய நம்முடைய தொண்டர் பெருமக்கள் இது ஒரு சாதாரணமாக ஒரு ஒன்றிய அளவில் நடக்கக்கூடிய விழாவாக இருந்தாலும் கூட இந்த பகுதியினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் மிக முக்கியமா பொதுமக்கள் எல்லா பொதுமக்களும் கூட ஆர்வமாக இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்து பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்து இதன சின்ன சின்னதான் வேண்டுகோள் காமராஜர் பெருமை இன்னைக்கு அதே மாதிரி ஒரு ஆட்சி நடக்குதுன்னா மோடி ஐயாவுடைய ஆட்சி வேறு யாருமே நம்ம பண்ண முடியாது ஆட்சிக்கு நிகராக ஒரு ஆட்சி தான் பொதுவெளியில் அதிகமா பேச முடியாது காமராஜர் ஒன்பது ஆண்டு கால ஆட்சியும் ஒப்பீடு பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு ஒரே மாதிரி இருக்கும் கல்விக்கு முக்கியத்துவம் இருக்கும் விவசாயத்துக்கு முக்கியத்துவம் இருக்கும் நேர்மையான ஒரு ஆட்சியாக இருக்கும் அதே கர்ம வீரனுடைய பாதையில இன்னைக்கு மோடியா போயிட்டு இருக்கிறாங்க தமிழகத்திலும் நமக்கு ஒரு வாய்ப்பு மக்கள் கொடுப்பார்கள் கடுமையாக நாம் உழைக்க வேண்டும் என்று சொல்லி எல்லா தலைவர்களுக்கும் மறுபடியும் நன்றி தெரிவித்து முன்ன முன்னறிக்கையில் நம்முடைய மகளிர் படை எல்லாம் இருக்கிறாங்க மூத்த சகோதரிகள் இருக்கிறாங்க வெயில் நின்று கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கீழ் விழா ஏற்பாடுகளை மிக சிறப்பாக நடத்திய